நமது சங்கத்தில் சிறப்பு அழைப்பாளராக வருகை தந்துள்ள மயிலாடுதுறை பார்த்திபன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இந்த குரு ஜோதிட ஆராய்ச்சியாளர்கள் சங்கம் நடத்தும் மாதாந்திர கருத்தரங்கத்தை என்ன பேச அழைச்சதுக்கு boopathirajan அண்ணனுக்கு ரொம்ப மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நம்ம என்ன டாபிக் பேச போகிறோம்னா, ஜாதகத்தில் 12 பாவம் இருக்குது. இதில் முக்கியமான பாவம் என்ன பாவம்? 2, ரெண்டாம் பாவம். அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரையும் இந்த ரெண்டுக்கு அற்புதமான சூட்சமங்களாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இறைவன் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு குரூப்பாக இருக்குது. ஒன்று சிவனை வழிபடுறவங்க, இன்னொன்று விஷ்ணுவை வழிபடுறவங்க. அதை மாதிரி இப்போ சினிமா துறையை எடுத்துக்குவோம். எது இருந்தாலும் 2 2 2 தான். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர், சிவாஜி, அடுத்தது பார்த்தீங்கன்னா ரஜினி, கமல், அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா விஜய், அஜித், அடுத்தது பார்த்தீங்கன்னா சிம்பு, தனுஷ். அதை மாதிரி இந்த ரெண்டாம் இடத்துக்கு அவ்வளோ சிறப்பு இருக்குது. ரெண்டாம் நம்பர் வந்து நம்பர்லேயே முக்கியமான நம்பரு 2. அதனால தான் அந்த ரெண்டாம் இடம் 12 பாவத்தில் முக்கியமான பாவம்னு சொல்லக்கூடிய ரெண்டாம் இடம் தனம், குடும்பம், கல்வி, வாக்கு, நேத்திரம். அதாவது ஒருத்தவங்க ஜாதக அமைப்பு எப்படி இருக்கு அவங்க முகத்தை வச்சே சொல்லிடலாம். முகத்தில் அங்கங்கே வெட்டுக்காயம் இருக்கு அப்படின்னா என்ன அர்த்தம்? ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கு, இல்லை ரெண்டாம் அதிபதியோட செவ்வாய் தொடர்பு பெற்றிருக்கு, அவங்க பொருளாதாரம் எப்படி இருக்கும், அது ரெண்டாம் இடத்தை வச்சு சொல்ல போறோம். இப்போ வாழ்க்கை வாழ்றதுக்கு நமக்கு என்ன முக்கியமான தேவை? பணம். அதுக்கு தனம்னா பணம், தனம், வருமானம், கல்வி, நேத்திரம், குடும்ப வாழ்க்கை. குடும்ப வாழ்க்கை நடத்துறதுக்கு என்ன வேணும்? நமக்கு பணம் தேவைப்படுது. அந்த பணத்தை எப்படி இயக்கிறது? முதல்ல பணம் சம்பாதிக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்? ஒன்று தொழில் பண்ணி சம்பாதிக்கலாம், இல்லை ஒரு இடத்துக்கு வேலைக்கு போய் சம்பாதிக்கலாம். வேலைக்கு போய் சம்பாதிச்சாலும் என்ன எப்படி பண்ணாலும் நமக்கு வந்து பணம் தேவைப்படுது. அந்த பணத்துக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்க போகிறோம். அது என்னென்ன, எப்படி எப்படி சம்பாதிக்க போகிறோம், எதனால் நமக்கு வருமானம் வருதுன்னு ஒவ்வொன்றா பார்க்க போகிறோம். ரெண்டாம் அதிபதி சூரியனா இருந்தா அவர் பேச்சு எப்படி இருக்கும்? முதல்ல பேச்சிலேருந்து ஆரம்பிப்போம். ரெண்டாம் அதிபதி சூரியனா இருந்தால் அவர் பேச்சு எப்படி இருக்கும்? நீ என்ன எதுக்கு எடுத்தாலும் அதிகாரமா பேசிக்கிட்டு இருக்க, என்கிட்டலாம் இந்த அதிகாரமா பேசாத அப்படின்னு சொல்லுவாரு. ரெண்டாம் இடத்தில் சூரியன் இருந்தால். இப்ப ரெண்டாம் இடத்தில் சந்திரன் இருந்தா அவர் பேச்சு எப்படி இருக்கும்? ஏன்பா ஏன் இப்படி பண்ற, சொல்றது கேட்க மாட்டியா, ஏன் இது மாதிரிலாம் பண்ண மாட்டியா அப்படின்னு ஒரு தாயுள்ளம் கருணை உள்ளமா சொல்றவங்களாம் இருப்பாங்க.
அதே மாதிரி ரெண்டாம் இடத்தில் செவ்வாய் இருந்தா என்ன, இந்த ஏட்டி போட்டியெல்லாம் என்கிட்ட பேசாத, நீ சொல்றதெல்லாம் நான் கேட்க முடியாது, என்கிட்டலாம் உன் அதிகாரத்தை காட்டாத அப்படின்னு ரெண்டாம் இடத்தில் செவ்வாய் இருந்தா இதே மாதிரி பேசுவாங்க. ரெண்டாம் இடத்தில் புதன் இருந்தா எப்படி பேசுவாங்கன்னா, அவங்க பேசும்போது இன்னும் ஒரு 5 நிமிஷம் பேச மாட்டாங்களா, ஒரு 10 நிமிஷம் பேச மாட்டாங்களா, ஒரு நகைச்சுவை உணர்வோட பேசுவாங்க. ஏன்னா ரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய இடம் தான் பேச்சு. அதனால ரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய இடத்துல புதன் இருந்தா நகைச்சுவையான பேச்சுக்கள் பேசுவாரு நல்லா. ரெண்டாம் அதிபதியோட குரு தொடர்பு கொண்டிருந்தா எப்படி பேசுவாரு? வாங்க சாமி, போங்க சாமி, அந்த மரியாதையோட பண்பு கொண்ட இருக்கிறவங்க குரு வந்து ரெண்டாம் அதிபதியோட தொடர்பு கொண்டிருந்தா குரு மரியாதையா பேச்சு பேசுவாரு. இப்ப ரெண்டாம் அதிபதியோட சுக்கிரன் தொடர்பு கொண்டிருந்தா அவர் எப்படி பேசுவாருன்னு வச்சுங்களேன், அவரு சொல்லுவாங்கல்ல, வாழைப்பழம் மாதிரி பேசுவான் மேடம், நல்லா இனிக்க இனிக்க பேசுவான் மேடம், அவன் பேசும்போது அவ்வளோ வசீகரமா இருக்கும். நம்ம அவன் இப்போ இவ்வளோ நேரம் கொஞ்ச நேரம் பேசுவானா கொஞ்ச நேரம் பேசுவானான்னு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அப்படி ரெண்டாம் அதிபதியோட சனி தொடர்பு கொண்டிருந்தா அவங்க எப்படி பேசுவாங்க? ஒவ்வொரு விஷயத்தையும் நிதானமா நிறுத்தி இவங்கள்ட்ட இதை சொல்லலாமா, நம்ம சொன்னா இவங்க கேட்பாங்களா அப்படின்னு அவங்களுக்குள்ளே ஒரு வாட்டி பேசிக்கிட்டு அதுக்கப்புறம் தான் அவர் பேசவே ஆரம்பிப்பாரு. இப்ப ரெண்டாம் அதிபதியோட ராகு தொடர்பு கொண்டு இருந்தா, எனக்கு ஊர்ல அப்படி இருக்கு இப்படி இருக்கு, பிரம்மாண்டமான பேச்சு பேசுறது, ஒண்ணுமே இருக்காது வீட்டுல, நான் காலைல பீஸா தான் சாப்பிட்டேன், பர்கர் தான் சாப்பிட்டேன், அங்க வீட்டுல பழைய தான் சாப்பிட்டு வந்திருப்பாரு, நான் அப்படி இருந்தேன் இப்படி வந்தேன், நான் பென்ஸ் கார்ல வந்து, அவர் டவுன் பஸ்ல வந்து இறங்கியிருப்பாரு, நான் பென்ஸ் கார்ல தான் வந்து இறங்கினேன்னு பிரம்மாண்டமான பேச்சு. அதாவது ரெண்டுல வந்து ராகு இருக்கும்போது ரெண்டுல கேது இருந்தா இவங்கள்ட்ட பேசலாமா வேணாமா, இவங்க பேசுனா நம்ம சொல்றதை காதுல வாங்குவாங்கன்னா அப்படின்னு நல்லா நிதானமா யோசிச்சுட்டு தான் அவரு பேச ஆரம்பிப்பாரு. சரி, பேச்சை பத்தி சொல்லியாச்சு. ரெண்டாம் இடம்னா பேச்சு மட்டும்தானா? வருமானம். ரெண்டாம் அதிபதி ஒன்னில் இருந்தா என்ன செய்வாரு? பொருளாதாரம் எப்படி கிடைக்கும்? என்ன வேலை எப்படி இருந்தாலும் சரி, என் வேலை எனக்கு பொருளாதாரம் வரணும், நான் வந்தாயாச்சும் எனக்கு பெனிஃபிட் கிடைக்குமா அப்படின்னு நினைக்கிறவங்க தான் ரெண்டாம் அதிபதி ஒண்ணுல இருந்தா இப்படிதான் அவர் நினைச்சுப்பாரு, வருமானம் தான் இப்படிதான் வரும் அவருக்கு. இப்ப ரெண்டாம் அதிபதி ரெண்டுல இருந்தா என்ன செய்யறது? ரெண்டாம் அதிபதி அதாவது என் ஒய்ஃப் வந்து அப்படி பண்ணாங்க இப்படி பண்ணாங்க, என் ஒய்ஃப்னாலதான் இன்னைக்கு பொருளாதாரம், என் ஒய்ஃப்னால தான் இது, எங்க குடும்பத்தினாலதான் இன்னைக்கு வந்து எங்களுக்கு பொருளாதார வளர்ச்சியா இருக்கு, என் ஒய்ஃப் சப்போர்ட் பண்ணாங்க நான் ஒர்க் பண்ணும்போது அப்படின்னு குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல பொருளாதாரத்துல அவங்க பெரிய ஆளா வருவாங்க. இப்ப ரெண்டாம் அதிபதி மூணுல இருந்தா என்ன? ரெண்டாம் அதிபதி மூணுல இருந்தா சகோதரனால் பொருளாதாரம். இப்போ ஒரு தொழிலே ஒன்று பண்றாங்கன்னு வச்சுக்கலேன், சகோதரர் ஒரு ஹெல்ப் பண்ணுவாரு, ஒரு வருமானம் வர்றதுக்கு கொஞ்சம் கூடுதலாக ஹெல்ப் பண்ணுவாரு. நீ என்னென்ன பண்ற பண்ணுங்க, என்னால் முடிஞ்ச சப்போர்ட் நான் பண்றேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய குடும்பஸ்தானாதிபதினு சொல்லக்கூடியவர் மூணாம் இடத்துல இருந்தா சகோதரனால் பொருளாதாரத்துல வந்து இவங்க பெரிய ஆளாவாங்க. ரெண்டாம் அதிபதி நாலில் இருந்தால் என்ன, தாய் மூலியமா வர சொத்துக்களை அனுபவிப்பாரு. கட்டிடம், இந்த வாடகை, இந்த மண்மனை, இந்த ரியல் எஸ்டேட் பண்ற பொருளாதாரத்துல வந்து இவர் பெரிய ஆளா வந்துருவாரு. எப்படியும் தட்டி தட்டி தடுமாறி முட்டி மோதி நாலாம் இடத்துல ரெண்டாம் அதிபதி தொடர்பு கொண்டிருந்தா சிறப்பா நடக்கும், எல்லாமே சிறப்பா நடக்கும். அவர்கிட்ட காசு இல்லைன்னு சொல்ல முடியாது. எப்படியாச்சும் அவங்க தாய் வழியிலேருந்து ஏதாச்சும் ஒரு பணம் வந்துடும், இல்லைன்னா ஒரு கட்டிடக்கலை மூலியமா ஏதோ ஒரு வாடகை வருமானம் வந்துடும், வந்துகிட்டே இருக்கு. இவர்கிட்ட பணம் இல்லைன்னு இவர்கிட்ட சொல்லவே முடியாது. ரெண்டாம் அதிபதி அஞ்சில் இருந்தா எப்படி? எங்க மாமா இருக்காரு, எங்க தாய் மாமா, அவர்கிட்ட போனா எப்போதுமே காசு வச்சிருப்பாருங்க, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, எனக்கு ஒன்றும் பணத்துக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, மாமா வந்தா கொடுத்துருவாரு, அவர்கிட்ட பணம் எப்போதுமே இருந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லுங்க. ரெண்டாம் அதிபதி வந்து அஞ்சுல இருந்தா அவங்களுக்கு இந்த மாதிரி பலன்களை செய்யும், பொருளாதாரத்திலையும் இந்த மாதிரி விஷயங்கள்ல உங்களுக்கு பணத்தை கொடுப்பாரு அஞ்சாம் அதிபதி. அப்படி இல்லை எனக்கு குழந்தை பிறக்குது, ஃபர்ஸ்ட் குழந்தை பிறக்குது, அவர் பொருளாதார ரீதியா வந்து டவுன்ல இருந்தாலும் முத குழந்தை பிறந்தவொடனே பொருளாதார ரீதியா வளர்ந்துருவாங்க. ஐயா நான் இவ்வளவு நாள் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தேங்க, முத குழந்தை பிறந்துச்சு, ஏதோ இறைவன் பார்த்து ஆண்ட புண்ணியத்துல இன்னைக்கு நான் நல்லா இருக்கேன்னு சொன்னேங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய தனக்காரகன் அஞ்சாம் இடத்துல இருந்தா இந்த மாதிரி சிறப்பான பலன்களை செய்வார். ரெண்டாம் அதிபதி ஆறில் இருந்தால் என்ன செய்யறது? ஆறில் இருந்தா ஒரு ஒன்றும் ஆறில் இருக்கிறது ஒன்றும் அவ்வளோ பெரிய சிறப்பு இல்லை. ஒரு காசு புள்ள எங்கேயாச்சும் ஒரு இடத்துல விரயமாகிட்டே இருக்கும், என்ன பண்ணாலும் சரி எங்கேயாச்சும் ஒரு இடத்துல விரயமாகிட்டே இருக்கும். எதிரிகளால் இப்போ லக்னாதிபதி வலுத்து ஆறாம் அதிபதியும் வலுத்துட்டாருன்னா இவர் ஒன்றும் இல்லை, எவ்வளவு குடைச்சல் கொடுத்தாலும் ஓரளவுக்கு மீண்டு ஒடியாந்துருவாரு. லக்னாதிபதி வீக்காகி ஆறாம் அதிபதி வலுத்துட்டா ஒரு எங்க போனாலும் கடன் பிரச்சனையால பயந்து பயந்து இருக்க வேண்டியதா இருக்கும். எதிரிகளால் ஏதாச்சும் ஒரு பேசினாலே ஏதாச்சும் பிரச்சனை வந்துடும், எங்கேயாச்சும் போனாலும் தொந்தரவு வந்துடும், என்ன பண்றதுன்னு தெரியாம அதாவது கோர்ட்டுக்கு இந்த மாதிரி கேஸ் போடுறாங்க, கோர்ட்டுக்கு இந்த மாதிரி விஷயங்களுக்கு செலவாகிட்டே இருக்குமே தவிர ஒன்றும் அந்த அளவுக்கு சிறப்பு இருக்காது. அதனால ரெண்டாம் அதிபதி ஆறுல இருக்கிறது பெரிய ஒன்றும் சிறப்பு கிடையாது. ரெண்டாம் அதிபதி ஏழில் இருந்தா என்ன செய்யறது? ரெண்டாம் அதிபதி ஐயா நான் கல்யாணத்துக்கு முன்னாடி பூதாரி மாதிரி சுத்தணும் ஐயா, இன்னைக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, நான் நல்லா இருக்கேன், இன்னைக்கு என் மனைவி வந்த நேரம் தான் நான் அதிர்ஷ்டமா எனக்கு வந்து பெரிய அதிர்ஷ்டம் ஆயிடுச்சியா, ஒண்ணுமே இல்லாத இருந்தேன், என் வாழ்க்கையே என் மனைவிக்கு வந்து வாழ்க்கையே என் புரட்டு போட்டாங்கய்யா, இன்னைக்கு நான் நல்லா இருக்கேன், வீடு காரு வாசல் கட்டடம் எல்லாம் இருக்குய்யா, எனக்கு எந்த குறையும் இல்லை.
ரெண்டாம் அதிபதி 7ல் இருந்தா கூட்டு தொழில் சும்மா சாதாரணமா நம்ம நண்பர்களோட சேர்ந்து இந்த மாதிரி கூட்டு தொழில் செஞ்சோங்கய்யா, பெரிய ஆள் ஆயிட்டாய்யா. நாங்க ஒரு மாசம் ஒரு 10,000 ரூபா தான் கிடைக்கும்னு நினைச்சோம். ஆனா இன்னைக்கு பரவாயில்லைங்கய்யா, மாசம் 1.5 லட்சம் 2 லட்சம் ரூபா நிக்குதுங்க. அதுக்கு காரணம் எல்லாம் நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்கய்யா. மனைவியும் சப்போர்ட் பண்ணாங்க. இவங்க வந்து ரெண்டாம் அதிபதி வந்து 7ல இருந்தா இந்த மாதிரி பலன்களை செய்வாரு. லக்னாதிபதி 8ல் இருந்தா என்ன செய்வாரு? ரெண்டாம் அதிபதி 8ல் இருந்தா என்ன செய்வாரு? இவங்க வந்து வீட்டுக்கு தெரியாம ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள் செஞ்சுட்டு எங்கேயாச்சும் காசை விட்டுருவாங்க. இவங்களுக்கு எப்படி கிடைக்கும்னா, ஏதாச்சும் யாராச்சும் வீட்டுல முன்னோர்கள் இல்ல அப்பா வழி சொந்தங்க ஏதோ ஒரு உயில் மூலியமா பணம் வந்தாதான் உண்டு, தவிர பாக்கியெல்லாம் ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்றேன், லாட்ரி டிக்கெட்ல வீட்டுக்கு தெரியாம வாங்கி வைக்கிறேன், எங்கேயாச்சும் காசை விட்டுவாருங்க. இது வந்து ரெண்டாம் அதிபதி 8ல் இருந்தா இந்த பலன். ரெண்டாம் அதிபதி 9ல் இருந்தா என்ன பையன்? பாக்கியஸ்தானம். 9ஆம் இடம்ங்கிறது பாக்கியஸ்தானம். இப்ப ரெண்டாம் அதிபதி தனஸ்தாரகன் சொல்ற ரெண்டாம் அதிபதி வந்து 9ஆம் இடத்துல இருந்தா இவரு தந்தை வழியான வந்த சொத்துக்களை இவர் அனுபவிப்பாரு. இவர்கிட்ட காசு சம்பாதிக்கலாம்ல, தந்தை வழியா ஒரு நல்லபடியான பலன்களை கொடுத்துவாரு. நீ கொஞ்சம் கஷ்டப்படும் போது கூட அப்பா மூலியமா அப்பா வந்து கொடுத்து, ஏன்பா இவ்வளவு கஷ்டப்படுற நீ, இந்தாப்பா நான் தரேன் சொத்து, ஏதாச்சும் வச்சு ஒரு பிசினஸ் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இவர் பொருளாதார ரீதியா ஓரளவுக்கு நல்லா டெவலப்மெண்ட்ல வந்துருவாரு. ரெண்டாம் அதிபதி 10ல இருந்தா, அதாவது 10ஆம் இடம்னா என்ன ஸ்தானம்? தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம். தொழில் செஞ்சு முன்னேறாங்க. அதாவது இவரு கடுமையா உழைச்சாருன்னா நிச்சயமா பெரிய ஆள் ஆயிடுவாரு. பொருளாதார ரீதியா இவர் பெரிய ஆள் ஆயிடுவாரு. பொருளாதார ரீதியான அதாவது அப்பா சொல்றாங்க, நான் வந்து ஏன்பா நீ இவ்வளவு கஷ்டப்படுற, நான் ஏதாச்சும் உனக்கு செய்யறேன்பா, நீ ஏதாச்சும் பண்ணு, இல்ல உனக்கு ஏதாச்சும் ஹெல்ப் வேணுமா கேளு, நான் செய்யறேன், இல்ல உனக்கு காசு பணம் வேணுமா, இல்ல வேற ஏதாச்சும் வேணுமா சொல்லு, நான் ஹெல்ப் பண்றேன் உனக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. 10ஆம் அதிபதி ரெண்டாம் அதிபதி 10ல இருந்தா. 11ஆம் அதிபதி ரெண்டாம் அதிபதி 11ல இருந்தா என்ன பலன்? அதாவது ரொம்ப சிறப்பான ஒரு இதுங்கய்யா. ரெண்டாம் அதிபதி 11ஆம் அதிபதியில இருக்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு அமைப்பு. என்ன செய்வாங்க? 11ஆம் இடம் அப்படிங்கிறது லாபஸ்தானம். லாபஸ்தானம் மட்டுமா? நம்ம அபிலாஷைகளை பூர்த்தி செய்யும் இடம். இரண்டாம் அதிபதி 11ல் இருக்கிறது. அது மட்டும்தான் நடக்குமா? வேற எதுவும் நடக்காதா? இரண்டாவது திருமணம் நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. அந்த திருமணத்துக்கு பார்க்கறதுக்கு வந்து சில கிரகங்கள் சேர்க்கை இருக்கா என்னன்னு அது வந்து தனிப்பட்ட முறையில அங்க ஜாதக ரீதியா இந்த சேர்க்கையெல்லாம் இருந்தா இரண்டாம் திருமணம் நடக்க வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதனால ரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடியவன் 11ல் இருந்தா மிக சிறப்பான ஒரு பலன்களை தான் கொடுப்பான். பொருளாதார ரீதியா அவங்க ஒன்றும் பிறக்கும்போது அவர் வந்து பொருளாதார ரீதியாக கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் இவர் வளர வளர பொருளாதார ரீதியாக பெரிய ஆளாயிடுவார், வருமானத்துக்கு நல்லா ஈட்டுவார். இப்போ ரெண்டாம் அதிபதி 12ல் இருந்தால் என்ன செய்யறது? ரெண்டாம் அதிபதி 12ல் இருந்தா இவர் எங்க போனாலும் சரி காசு எங்க ஐயா, இந்த படத்துல சொல்ற மாதிரி கையில வாங்கினையா பையில போடலையா, காசு போன இடமே தெரியலையா, அது என்னன்னு எனக்கு தெரியல, எது பண்ணாலும் விரயமாகிட்டே இருக்கிறது. இதனாலேயே குடும்பத்துக்குள்ள ஒரு ஒற்றுமை இல்லாம என்ன நீ சம்பாதிக்கிற எங்கேயாச்சும் விட்டு வந்துடுற காசை அப்படின்னு வீட்டுல கேட்கறாங்கன்னு வச்சுங்க. எப்படிதான் இவர் கடல் கடந்து போய் ஒரு ஜீவனம் பண்ணுங்கிற மாதிரி ஒரு ஒரு அமைப்பு இருக்குங்கய்யா. இப்ப ரெண்டாம் அதிபதி 12ல இருந்தா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்யுங்கய்யா. அதாவது வருமானத்தை ஈட்டுறதுக்கு என்னென்ன செய்யணும் அப்படின்னு பார்க்கறதுக்கு இப்ப ரெண்டாம் அதிபதி நல்லா இருக்கணும், இல்லை நமக்கு ரெகுலரா வருமானம் வரணும். நான் வருமானம் வர்றதுக்குன்னா என்ன செய்யணும்? முதல்ல ரெண்டு விஷயம் இருக்கு. ஒன்று, தொழில் செஞ்சா நமக்கு வருமானம் வரும். இல்லை ஒரு இடத்துல வேலைக்கு போனா நமக்கு வருமானம் வரும். எப்படியா இருந்தாலும் வீட்டுக்கு நமக்கு என்ன தேவை? நல்ல வருமானம் கொடுத்தாதான் வீட்டுல குடும்பம் நல்லா இருக்கும். குடும்பம் நல்லா இருந்தாதான் உங்களுக்கு ஏழாம் இடம் வேலை செய்யும். ஏழாம் இடம் நல்லா இருந்தாதான் உங்களுக்கு குழந்தை பாக்கியம். அடுத்தது இப்ப ஏழாம் இடம் கல்யாணம் அப்படிங்கிற ஒரு ஒரு விஷயத்த வந்து நம்ம பார்க்கறதுனால அஞ்சாம் இடமும் கனெக்ட் ஆகும். அஞ்சாம் இடம் கனெக்ட் ஆகி இப்போ ஒரு ரெண்டாம் இடத்து அதிபதி வேற எங்கேயாச்சும் ஒரு ரெண்டாம் இடத்துலயோ இல்ல ரெண்டாம் இடம் நின்ற சாரத்திலேயோ ஏதோ ஒரு சுபகிரகம் இருந்தா கண்ணுல ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளம் வந்துகிட்டு இருக்கும். ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா இப்ப சூரியன், சந்திரன், சுக்கிரன் இருந்ததுன்னா கண் ரீதியா பாதிப்பு ஏற்படும். ஏன்னா ரெண்டாம் இடம்ங்கிறது கண், குடும்பம், வாக்கு, நேத்திரம், நம்ம பேசுற பேச்சு, அது எல்லாமே சேர்த்து தானே வரும். அதனால ஒளி கிரகம் சூரியன், சந்திரன், சுக்கிரன் அங்க இருந்துச்சுன்னா கண் ரீதியா ஏதாச்சும் ப்ராப்ளம் வந்துகிட்டே இருக்கும். நைட்ல போகும்போது அங்க பிளர் அடிக்கிற மாதிரி இருக்கு, எதுக்கு வர்றது சரியா தெரியாம இருக்கிறது, தூர பார்வைன்னு சொல்லுவாங்க, கிட்ட பார்வை, ஐயா ரொம்ப தூரம் பார்த்தா தெரியாதுங்க கண்ணு, கண்ணாடி போட்டாதான் தெரியும்னு சொல்றாங்கல்ல, அவங்களுக்குலாம் ரெண்டாம் இடம் கெட்டு போயிடுச்சு, இல்ல ரெண்டாம் இடம் முடக்குல உட்காந்துருக்கு, இல்ல ரெண்டாம் இடம் திரிசூன்யாதிபதியோட இருக்கு, இல்ல ரெண்டாம் இடம் பாதகாதிபதியோட இருந்துச்சுன்னா இந்த மாதிரி பாதிப்புகளை ஏற்படுத்தும். இப்ப வயசாகிய கண்ணாடி போடுறதுங்கிறது அது வேற. இப்ப ரெண்டாம் இடம் கெட்டு போயிட்டாலே அதை வச்சு எல்லாமே சொல்லிடலாம். எல்லாமே என்ன, இப்ப 12 பாவத்துக்கும் நம்ம ஒவ்வொரு பாவம் முக்கியம் தான். இதுல முக்கியமான பாவம்னு சொல்லக்கூடிய ரெண்டாம் இடம் தான் மெயினான பாவம் உங்களுக்கு. இப்ப ரெண்டு போச்சுன்னா என்ன சொல்லுவாங்க, எது போனாலும் பரவாயில்ல, இது போனா அது பரவாயில்ல, இது போனா அது பரவாயில்ல, எல்லாமே சொல்றாங்க. Right, okay. மனைவி இல்லைன்னா ஒண்ணுமே இல்லை, பொருள் இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, மனைவி போச்சுன்னா சகலமும் போச்சு அப்படின்னு சொல்றாங்கல்ல, அதுக்கு முக்கியமா பார்க்க வேண்டிய பாவம் தான் இந்த ரெண்டாம் இடம். அதனால ரெண்டாம் இடம் கெட்டு போகாம நல்லா சுபகிரகங்கள் இருந்தா இந்த மாதிரி கண் ரீதியான பாதிப்புகளை அதிகமா ஏற்படுத்தும். அதாவது கண்ணாடி போடுறது, இந்த தூர பார்வை, எட்ட பார்வை, ஒரு ஒளிமங்கலான இது, அப்புறம் கண்ணுல கருவளை வர்றது, இந்த முகத்துல தழும்பு வர்றது, பல்லு, நாக்கு. இப்போ ஆறாம் இடத்துலலாம் ஒரு கிரகம் உட்காந்துருச்சு அப்படின்னு சொல்ல ராகு உட்காந்துன்னா ராகுன்னா ரெட்டை நாக்குன்னு அர்த்தம். இவங்க மனதுக்குள்ள நினைச்சிட்டு இருப்பாங்க, எப்படியாச்சும் கொடுத்த வாக்கை நம்ம காப்பாத்திடணும், நம்ம வாக்கு கொடுத்துட்டோமே அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா அவங்களால காப்பாற்ற முடியாது. இதுவே 12ஆம் இடத்துல போய் உட்காந்துருச்சு ராகு அப்படின்னு வச்சுங்களேன், என்ன ஆகும்? மற்றவங்களுக்காக ஐயா அவங்க தரலன்னா பணம் நான் கொடுக்குறேன்னு இவர் வாக்கை கொடுத்துருவாரு, அவராலையும் கொடுக்க முடியாது. இவர்கிட்ட வந்து இவர் தான் அசிங்கப்பட்டு நிற்கணும். ஜாமீன் போட்டுட்டு இதே மாதிரி ரெண்டாம் அதிபதி வந்து 12ல போயிட்டீங்கன்னா அது மறைவிட ஸ்தானமா கொடுக்குற வாக்கு வந்து அந்த இடத்துல இது காப்பாற்ற முடியாது அந்த வாக்கை. அதனால என்ன பண்றதுன்னு தெரியாம அவர்கிட்ட இவர் வந்து ஐயா தெரியாம சொல்லிட்டாங்க ஐயா, அண்ணா அன்னைக்கு மாத்தி சொல்லிட்டாங்க ஐயா அப்படின்னு சொல்லி அந்த வாக்கை வந்து சரியான முறையில் காப்பாற்ற முடியாது. அந்த மாதிரி சூழ்நிலைகளை இது ஏற்படுத்தும் ரெண்டாம் அதிபதி 12ல இருந்தா. அதாவது அதுல இப்ப ரெண்டாம் அதிபதி சூரியனா இருந்தா அவரோட பேச்சு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்ப்போம். ரெண்டாம் அதிபதி சூரியனா இருந்தா, ஐயா நான் சொல்றேன் கரெக்டா இருக்கும், என் பேச்சை கேட்கறீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லுவாரு. ரெண்டாம் அதிபதி சந்திரனா இருந்தான்னா, ஏங்க அதெல்லாம் பண்ணி கொடுப்பாருங்க, நீங்க பண்ணி கொடுங்க, நீங்க ஏங்க இது மாதிரி பண்றீங்க, என்ன நம்பி நீங்க எழுதி கொடுங்க அப்படின்னு ஒரு தன்மையா பேசி ஒரு பொருளாதார ரீதியா இல்லை எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் பொருளாதார ரீதியா இதை வந்து இதை மாதிரி செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லுவாரு. ரெண்டாம் அதிபதி செவ்வாயா இருந்துச்சுன்னா, நான் சொல்றது ஏன்னு கேட்கிறா, இந்த அதிகாரம் பண்றதால என்கிட்ட வச்சுக்க கூடாது, நீ என்ன சொல்றது நான் என்ன கேட்கறது, இப்படிலாம் ஏட்டிக்கு போட்டு பேசாத, கரெக்டா பேசுறதா பேசு, இல்லைன்னா பேசாத அப்படின்னு. ரெண்டாம் அதிபதி குருவா இருந்தா, என்ன சாமி ஏன் சாமி இப்படி பேசுறீங்க, அதை அவங்க சொன்னாங்க நீங்க பேசுனீங்க ரைட்டு தான் ஓகே, இப்ப என்ன பண்றது, கொடுக்க வேண்டிய நேரத்துல கொடுக்க முடியல, அதனால என்ன சாமி பண்றது அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டாம் அதிபதி சுக்கிரன் அப்படின்னு வச்சுக்கோங்க, இனிமையான பேச்சு, அடடா இவர் இன்னும் ஒரு 5 நிமிஷம் பேச மாட்டாரா, நல்லா பேசுறான் என் மனுஷன், ஆனா என்ன பேசுறான்னு தான் புரியல, ஆனா நல்லா பேசுறான், ஆனா நல்லா பேசுறான் அப்படின்னு சொல்றது ரெண்டாம் இடத்தில் சுக்கிரன் இருந்தால். இப்ப ரெண்டாம் இடத்தில் புதன் இருந்தால் என்ன, நகைச்சுவையான பேச்சு. அதாவது சினிமா நடிகர்லாம் இது வந்து காமெடி பண்ணணும்னு பண்ண மாட்டாங்க சில நேரத்துலலாம், அவங்களுக்கே தெரியாம நார்மலா இதெல்லாம் நான் சொன்னா சூரிய கூட இதெல்லாம் நான் சொன்னா சிரிச்சிருவாங்கப்பா அப்படின்னு, அது அவரு சிரிக்காம அவர் பேசுறதே ஒரு நகைச்சுவையா இருக்கும். அவங்களுக்கெல்லாம் ரெண்டாம் அதிபதி வந்து புதனா இருக்கும். இப்ப நகைச்சுவை நடிகர் நாகேஷுக்கெல்லாம் நகைச்சுவை நடிகர் ஜாதகம் வந்து அன்னைக்கு கூட ஃபேஸ்புக்கில் பார்த்தேன். ரெண்டாம் அதிபதியோட புதன் வந்து கனெக்ட் ஆயிருக்கு அவருக்கு. பேச்சு நகைச்சுவையான பேச்சு, அப்ப வந்து புதன் சம்பந்தப்பட்டிருக்க நகைச்சுவையான பேச்சு.
ரெண்டாம் அதிபதியோட ஒரு சனி தொடர்பு கொண்டுருந்துச்சுன்னு வச்சுங்க, இவங்கள்ட்ட பேசலாமா வேணாமா? சரி பேசுவோம், ஆனால் யோசிச்சு தான் பேசணும். எதா இருந்தாலும் இவங்கள்ட்ட பேசுனா எதுவும் பிரச்சனை வரும், சரி ரைட்டு, எதா இருந்தாலும் நிதானமாக பேசி முடிவு பண்ணுவோம் அப்படின்ட்டு ரெண்டாம் அதிபதி சனியா இருந்தா இந்த மாதிரி அவர் பேசுவார், அவரோட பேச்சு இந்த மாதிரி இருக்கு. ரெண்டாம் அதிபதி ராகு இருந்துச்சுன்னு பிரம்மாண்டமான பேச்சு, கதை விடுறது அப்படியே அள்ளி தெளிக்கிறது, நான் இப்படி பண்ணிடும், இதெல்லாம் சும்மா சின்ன மேட்ருங்க, அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை அப்படின்னு சொல்லுவார். அதாவது நம்ம இப்போ ஒரு ஜாதக ரீதியா ஒருத்தவங்க ஜாதகத்துல இப்ப ரெண்டாம் இடத்தை இயக்கணும்னா என்னங்கய்யா செய்யணும்? சிம்பிளான கான்செப்ட். ரெண்டாம் அதிபதி சந்திரனா இருந்தா உணவுப் பொருளை தேடி தேடி சாப்பிடுவாங்க. இந்த youtube ல இப்போ அவ்வளோ youtube சேனல் வந்திருக்கு. இப்போ அவ்வளோ youtube சேனல்லையும் இந்த ஹோட்டல்ல போய் சாப்பிடுங்க, புரோட்டா நல்லா இருக்கும், இங்க சாப்பிடுங்க இடியாப்பமும் பாயாவும் அருமையா இருக்கும், இந்த கடையில காலையிலே சாப்பாடும் மட்டன் குழம்பும் போடுறாங்க. அந்த ரசிச்சு ருசிச்சு அந்த வீட்டுல உப்புமா தான் கண்டிருப்பாங்க. எங்க வீட்டுல இன்னைக்கு உப்புமா செஞ்சிருக்காங்க, இதுக்கு என்ன தொட்டுக்க தெரியுமா? தேங்காய் சட்னி ஜீனியம் அப்படின்னு அந்த அந்த சாதாரண உணவை கூட அவ்வளவு ரசிச்சு ருசிச்சு சாப்பிடுறவங்க ரெண்டாம் இடத்தில் சந்திரன் இருக்கும். சந்திரனாலே உணவு தானே. அதனால அவங்க யாருக்கெல்லாம் பணத்தட்டுப்பாடு வராது, யாருக்கு பணப்புழக்கம் வந்துகிட்டே இருக்கும்னா நல்லா சாப்பிடுறாங்கல்ல அவங்களுக்கு பணத்தட்டுப்பாடே வராது. என்ன நிறைய பேர் சொல்லுவாங்க, காசு இருந்தா தானே பணம் வரும். அப்படி கிடையாது. நம்ம உணவை எந்த அளவுக்கு ரசிச்சு ருசிச்சு அந்த உமிழ்நீரோட நல்லா மென்னு சாப்பிட்றோமோ, நம்ம அரைச்சி அரைச்சி உள்ள தள்ளும் போது அந்த சுவை கூட கூட அதை நம்ம ரசிச்சு ருசிச்சு சாப்பிடும்போது உங்களுக்கு பணத்தட்டுப்பாடே வராது. எதுக்கு வீட்டுல மாடு இருந்தா மகாலட்சுமின்னு சொல்றாங்க சொல்லுங்க? மாடு என்னங்க பண்ணும்? அசை போட்டுக்கிட்டே இருக்குமா? புல்ல போட்டு அசை போட்டுக்கிட்டே இருக்குமா? முன்னுக்கிட்டே இருக்குமா? வாயை அசைச்சுக்கிட்டே இருக்குமா? மாடு இருந்தா மகாலட்சுமின்னு சொல்றாங்கல்ல, மாடு என்ன பண்ணுது? முன்னுக்கிட்டே இருக்குது. அப்போ வந்து நம்ம நல்ல உணவுகளை சாப்பிட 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 ரசிச்சு ருசிச்சு சாப்பிட சாப்பிட நம்ம பொருளாதாரத்துல தடையே வராது. ஆத்து நீர் ஊத்து நீர் மாதிரி பணம் கொட்டிக்கிட்டே இருக்க போகுது. எந்த இடத்துல நமக்கு லாக் ஆகும்? அதாவது ஐயா ரைட்டுங்க, எல்லாமே ரைட்டு, நீங்க சொல்றதெல்லாம் ரைட்டு தான், ஏன் பணம் வரல அப்படின்னு நல்ல வகையான சென்ட் அடிச்சுங்க. வாசனை உள்ள இடத்துலதான் மகாலட்சுமி குடியிருப்பான்னு சொல்லுவாங்க. நல்ல சென்ட் அடிச்சுங்க, நல்ல உணவுகளை சாப்பிடுங்க, நல்லா ட்ரெஸ் பண்ணுங்க. நல்லா சாப்பிட்றவங்களுக்கு வருமானம் என்னைக்குமே தடைபடாது. எந்த நேரத்துல தடைபடும்னா அந்த ரெண்டாம் இடம் ஒண்ணு முடக்கில் இருக்கணும், இல்ல திரிசூன்யாதிபதியா இருக்கணும், இல்ல ரெண்டாம் அதிபதி பாதகாதிபதியா வந்து அவங்களுக்கு அந்த பாதகாதிபதி திசை நடந்தாலும் இந்த மாதிரி பணப்புழக்கங்கள் தடை ஏற்படும். அதனால இப்ப ஏன் இப்படி சொல்றீங்க, ரைட்டு, பணம் ஏன் வரல அப்படின்னு சொல்றாங்களே, நம்ம சொல்றோம்ல, இன்னைக்கு சேட்டு ஒரு படத்துல கூட சொல்லுவான், எங்கள்கிட்ட எல்லாம் காசு பணம் இல்லை, ஆனா உங்க கையில மட்டும் ஏகப்பட்ட துட்டு இருக்கு, எப்படி அப்படின்னு. உங்களுக்கு கஷ்டம் இருக்கிற வரையும் நம்மள்ட்ட காசு இருக்கும், உங்கள்கிட்ட காசு இல்லைன்னா நாங்க ராஜஸ்தானுக்கே போயிடுவோம் அப்படின்னு. அதாவது அவங்கெல்லாம் என்ன ஐட்டம் சாப்பிடுவாங்கன்னா, ரெகுலரா நம்ம எப்படி நார்மலாக சாப்பாடு சாப்பிட்றோம், காலைல டிஃபன் சாப்பிட்றோம், மதியானம் சாப்பாடு சாப்பிட்றோம், நைட்டில் டிஃபன் சாப்பிட்றோம். அவங்களுக்குலாம் அதிகபட்சமாக ஸ்வீட்னா அதிகமாக சாப்பிடுவாங்களாம். ஸ்வீட்னா சுக்கிரன், சுக்கிரன் டெய்லி இயக்க இயக்க அவங்களுக்குலாம் இந்த நம்ம தான் சொல்கிறோம், எனக்கு சுகர் இருக்குது, டயபிட்டிஸ் இருக்குது, அந்த நோய் இருக்குது, இந்த நோய் இருக்குது, தைராய்டு இருக்குது, அந்த பிரச்சனை வருது, நான் ஸ்வீட் அதிகமாக சாப்பிட்டா எனக்கு ஒத்துக்காது வயிறில். அவன்லாம் 24 மணி நேரமும் ஸ்வீட்டு கொடுத்தாலும் சாப்பிட்றாங்க. அப்போ வந்து சுக்கிரன் அவங்க பரிபூர்ணமாக இயக்கிறதுனால அவங்களுக்கு வந்து சுக்கிரன் வந்து சுக்கிரனுங்கிறது ஒரு பணகிரகம், உணவுங்கிறது சந்திரன், அது ஒரு அற்புதமான கிரகம். அதனால சுக்கிரனும் சந்திரனும் இயக்க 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 என்ன ஆகும், பணமழை கொட்டிக்கிட்டே இருக்கு, பணமழை கொட்டிக்கிட்டே இருக்கு. அதனால ரெண்டாம் இடத்தை இயக்கி வாழ்க்கையில பெரிய பொருளாதாரத்தை ஈட்டி, அதாவது ரெண்டாம் இடத்தை இயக்கிட்டா போதும், அனைத்து வகையான விஷயங்களும் கிடைச்சிரும். ஒரு இப்ப 2க்கு 5ஆம் இடம், இப்ப 5ஆம் அதிபதி 2ல இருந்தா கூட குழந்தை மூலியமா என் குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் எனக்கு நல்ல வளர்ச்சிங்கய்யா, இவ்வளவு நாள் நான் கஷ்டப்பட்டு இருந்தேன், என் குழந்தை பிறந்துச்சு, என் குழந்தை பிறந்த நேரம் நான் இன்னைக்கு நல்லா இருக்கேன்யா அப்படின்னு சொல்றவங்க ஜாதகத்தெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா 2ஆம் அதிபதி 5ல இருப்பாரு. இல்லைங்கய்யா நான் கல்யாணத்துக்கு முடிவு தற்கூரியா இருந்தேங்கய்யா, வேலை வெட்டிக்கு ஒரு வேலையே உனக்கு ஒழுங்கா செட் ஆகாதுங்கய்யா அப்படின்னு. ஆனா ரெண்டாம் அதிபதி அவருக்கு 7ல இருக்கும்போது, ரெண்டாம் அதிபதி 7ல இருக்கும்போது மனைவி வந்த பிறகு தான் எனக்கு யோகம் வந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால எதை பார்த்தும் பயப்படாதீங்க. உங்க ஜாதக ரீதியா எந்த இடத்துல லாக் இருக்கு, எந்த இடத்துல ப்ராப்ளம் இருக்கு, நம்ம தொழில், அதாவது தொழில் பண்றவங்களும் சரி, வேலை பார்க்குறவங்களும் சரி, தன்னோட ஜாதகத்தை சுயமா பரிசோதனை செஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பரிகாரம் பண்ணீங்க, கோயில்கள் சென்று வாங்க, பணப்புழக்கம் தானா வரும். இந்த வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுத்த அண்ணன் boopathirajan அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மேலே சொன்ன எல்லா விதிகளையும் ஃபாலோ பண்ணுங்க, உங்களுக்கு பணத்தட்டுப்பாடே வராது. சின்ன சின்ன டிப்ஸ் தான், நம்ம வாழ்க்கையில சும்மா பயன்படுத்துகிற சின்ன சின்ன விஷயங்கள் தான். ஒரு சின்ன விஷயம்தான் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். அதனால வாழ்க்கையில வெற்றி பெறுங்க. அருளிலார்க்கு அவ்வுலகம் இல்லை, பொருளிலார்க்கு இவ்வுலகம் இல்லை என்ற தலைப்புக்கு ஏற்ற மாதிரி பொருளாதாரத்துல எப்படி உயரணும், என்ன பண்ணணும், எந்தெந்த பாவத்தை ஆக்டிவேட் பண்ணணும், அதுல முக்கியமான பாவம் இந்த ரெண்டாம் பாவம். பொருளாதாரத்தை ஈட்டுங்க, நல்லபடியா வாழுங்க. நன்றி, வணக்கம்.
நல்ல ஒரு சிறப்பான கருத்துக்களை பதிவு செய்த மயிலாடுதுறை அருமை சகோதரர் பார்த்திபன் அவர்களுக்கு சங்கத்தின் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படும். அவர் சொன்ன விஷயங்கள் வந்து எப்படி பார்த்தாலும் பாருங்க, ரெண்டாம் பாவகம் அப்படின்னா ரெண்டாம் இடம் காலச்சக்கரத்துக்கு ரெண்டாம் இடம் ரிஷபம். ரிஷபத்துல வந்து சுக்கிரன் ஆட்சியாகவும் சந்திரன் உச்சமாகவும் இருக்கு. அப்ப என்ன சொல்றாரு, இந்த சேட்டாங்கெல்லாம் இனிப்பு சாப்பிட்றாங்க, நீங்களும் இனிப்பை சாப்பிடுங்க, உணவு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்றாரு. அது நல்ல ஒரு கருத்தை பதிவு செஞ்ச மீண்டும் அவருக்கு ஒரு நன்றி சொல்லிட்டு.